தங்கரிகனே ஓகே டைம் ஸ்டார்ட் நவ தேர் சமயத்திலே ஆடு கணக்குelengரைத்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்மங்கலம் பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக வெள்ளலூர் நாடு ஓட்டனத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியோ வீரோ என ஒரே நோக்கத்தோடு கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லங்குடி செளியனம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் உடம்பு கொண்டிருக்கின்றார்கள் ஏந்த கடுமையான போட்டியிலே வரிசைத்தையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவோ சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவோ அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவோ ஐம்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ரட்டுடல் மேனியா அருநீர நாயகனா ஐயன் உலர்த்த காலையா ஐயா தந்த வீரமா ஒரு காலையா வீரர்களா ரட்டுடல் மேனியா அருணிர நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா என்ற இடமெல்லாம் தட்டி சென்ற காலையா வரும் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து நேரங்கள் நெருங்கிவிட்டனங்கள் நடந்து சமயத்திலே ஆட்டு களத்திலே ராஜ கம்பீரமான வேற்றத்தேடு நிலமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சி விரட்டில் சத்திரன் வட்டம் பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வரை வந்து கொண்டிருக்கின்றி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வேறு வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் விடுத்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடி செல்லிய வீரர்கள் மிக துடிப்புடன் வேறு வந்து கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான வீரர்களா நட்டுடல் மேணியா அறிவீர நாயகனா இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லர் வலசை ஆசை தம்பி அன்பு சரோட சார்பாக இரண்டல்ல ஐநாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அழகும் விழாவில் சிறப்பு பரிசு தவிர பெரியவருக்கு காலையும் சிறந்த காலை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மானாமதுரை தெய்வத்திற்கு உமேஷ் குமார் மற்றும் ரஞ்சித் குமார் மற்றும் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் கண்ணர் வாசி தம்பி அன்பு சகோதர சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பிலாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது மாட்டினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்படி வீரர்களே மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்ணரரசை கே டி ஆர் ராஜாங்கம் அன்பு தம்பிகள் இசிஆர் குரம்ஸ் கண்ணரரசை கே ஆர் சுந்தரபாண்டியன் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஒன்று சிறப்பு பரிசு அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை சீத்தியணியில் வைத்த வீரர்களை உற்சாக நெருங்கி காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா இல்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு சத்தமில்லா ஆட்டம் வீடு விரைந்து இயங்கும் வரமில்லா ஆட்டமே வனம் போற்றும் ஆட்டங்கள் புதிதல்ல அஞ்சில் சிறு பயமில்லை பயம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மாராமதுரை வட்டம் கல்லர் வரிசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆட்டு குமார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல அல்ல ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசு வரவும் விழாத்துறை வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசனை பெறுவதற்கு ஒரு வாழைக்கு பெருமை சேர்த்திடவா சமயத்திலே ஆடு கணத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காரை மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரலை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீர மங்கையும் பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக அரம் குரூப் கோட்டலத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துறவா சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மேலும் எந்த மாத்திரிக்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாகுடி லிங்கம் சேர்வை நினைவாக அப்பு பிரத சார்பாக ஒன்றில் ஒன்று சிறப்பு பரிசு அத்துசுகளையும் வட்டமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகப்படுக தினத்தந்தி நியூஸ் ரிப்போர்ட் ராஜா அவர்களையும் சிதம்பரம் அவர்களுக்கு வருக பிறகு இந்த வடமன் செய்திருந்த நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக அவருக்கு வந்துள்ள தினத்தந்தி நியூஸ் ரிப்போர்ட்டர் மற்றும் ராஜா அவர்கள் மற்றும் சிதம்பரம் அவர்கள் வருகவர்கள் அன்போடு அறிவிக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சூரணி சூசேகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு அண்ணன் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்தனை சிறப்பு பரிசுகளையும் மானாமதுரை கிழக்கு ஒன்றிய திராவிடம் நேற்று கழகத்தின் செயலாளர் அண்ணன் துறை ராஜாமணி அவர்களை விழாக்குழுவின் சார்பில் அன்போடு வருக வருகை என வரவேற்கின்றோம் உடன் வருகை இருந்திருக்கிற மானம்பாக்கி ஊராட்சி மன்ற தலைவர் முத்ரா வருகை விழாக்குழுவின் சார்பில் அன்போடு வருகை என்று வரவேற்கின்றோம் மாணம்பாக்கி ஊராட்சி மன்ற தலைவர் முருக அவர்களுக்கு முத்துராக்கூர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது வேங்கை பாண்டியர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது அண்ணன் பால் பாண்டியர்களுக்கு பொன்னாடு அறிவிக்கப்படுகிறது என்ன தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம் தர் சமயத்திலே ஆடு வெள்ளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மதுரை அறம் பிரபாகரன் அறம் குரு சார்பாக வெள்ளலூர் நாடு தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் வரை காலை மிக திட்டப்படம நிகழ்ச்சிக்கு சிறந்த சிறந்த மற்றும் வீரர்களுக்கு ஏலூர் நாடு கல்லர் வளசி நத்தமுறை ஐயனார் கோவில் காலை சார்பாக கல்லர் வளர்சி இளைஞர்கள் சார்பாக சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு வீர வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி நாச்சியார் சார்பாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற கோட்டனத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் வரை காலை மிக திடிப்புடன் வளம் அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நாட்டை வளம் வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளக்குடி செவிலியம் குளி வீரர்கள் மிக கடுமையாக போராட்டிக் கொண்டிருக்கிறார்கள் கடுமையான போட்டியிலே பரிசுத்தின் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் பெருமை மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா அன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அற்றுடல் அருணிர நாயகனா அங்கே வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என்ற இடமெல்லாம்

மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவோ துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவோ ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவோ அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவோ ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு சத்தம் ஆட்டம் வீடு விரைந்து இயங்கும் வரம்பு ஆட்டமே வனம் விரைந்து போற்று ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் சிறிதும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட அஞ்சு விரட்டி நெஞ்சுக்குள் கொள் மனமணைக்கின்றது கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது பெருமை சேர்த்திடவா துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க அறிவு மிக்க வீரர்களா கைகட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரையேசை வீரர்களின் மருந்து அள்ளி ஊக்கம் அருந்து நிலை நாட்டிட ஆற்றினரே பெருமை சேத்திடவா ஆடுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா மகாபசிடரியை கைதட்டங்கள் வீரரை உற்சாக படுத்துங்கள் உற்சாக படுத்துங்கள் பெண்கள் விரலை விட்டால் காற்றை ஆண்கள் விசிலடித்தால் அடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் வெல்லவே பெண்களின் குலவை சத்தமா ஆண்களின் விசில் ஊக்கம் ஆக்கமும் ஊக்கமும் அல்ல தந்திரிசை நிலை நாட்டினார் ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள் சிபிஐ கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன ஆலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையினையும் சிறப்பு பரிசு வரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மேலும் இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்குடி அரும் பிரபாகரன் சார்பாக ஒன்றே இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசு வரையும் விளையாட்டு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா வீரர்களா இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கல்லர்வலச முனியாண்டி தேவர் பூவந்தி மருந்து சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவரது கருப்பு காலை அந்த காலையை எதிர்ப்பதற்காக கண்ணன் சார்பாக திருச்சி ஜேஜே ஜே காலேஜ் நண்பர்கள் அதற்கடுத்தபடியாக மானாமதுரை பாலமுருகன் ஏஜென்சி உரிமையாளர் அவர்கள் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கடச்சனை என்ற ஐயன்ஆர் குழு வீரர்கள் அதற்கடுத்தபடியாக பாப்பமடை முதலை தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜிஎம் எம் உதயவரேஷ் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நெல்கொண்டுப்பட்டி கம்பளிப்பட்டி அழகுநாச்சி அம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் அதற்கடுத்தபடியாக திருப்பவனம் போதும் வழக்கறிஞர் தமிழ் செங்கவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுலியர் நாடு குரங்குளம் ஸ்ரீ வேதம் மாரியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தை பத்தி

அறம் பிரபாகரன் அவர் அவரன் அறம் பிரபாகரன் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசு வரையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலைக்கு பெ வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவாங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி துறையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் தாங்களுக்காக ஒன்னு பத்தில நேரம் கடைசி ஒரு நிமிடம் கடைசி ஒரு நிமிடம் சீத்தி அடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தம் இல்ல ஆட்ட வீடு விரைந்து இயங்கும் மதுரை மாவட்டம் திருமங்கல வழக்கறிஞர் பி ஆச்சியார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கந்தசாமி சேவை நினைவாக திருப்பதி தேவர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது வருகின்றிருக்கிற